சென்னை தேனாம்பேட்டையின் ஒரு பகுதி அப்பொழுது ஏரிக்கரையாக இருந்தது. ஒரு நேரம் வெள்ளத்தில் ஒரு கல் அலையில் மிதந்து வருவதைக் கண்ட சலவை தொழிலாளி அதன் மீது துணியை அடித்து துவைக்க ஆரம்பித்தான். அவனுக்கு கைகள் வலிக்க, வியர்த்து கொட்ட, மூக்கு வழியாக ரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. கரையோரமாக சென்று மயக்கத்தில் விழுந்தான். அதே நேரத்தில் ஊர் நாட்டாமை வீட்டில் பணிப்பெண் சாமி வந்து ஆடினாள். என் பக்தன் ஏரி கரையில மயங்கி கிடக்கிறான். அவன் அருகில் அலையில் மிதந்து வந்த நான் இருக்கிறேன். என்னை கோயில் கட்டி கும்பிட குலம் தழைக்கும், நோய் நொடி அண்டாமல் காப்பாத்துவேன் என அருள்வாக்கு தந்தாள். கிராம மக்கள் ஒன்று திரண்டு அலையில் மிதந்து வந்த பலகைக்கல் திருமேனியை நிறுவி கோயில் கட்டி கும்பிடத் தொடங்கினர். அலைமேல் மிதந்து வந்ததால் அலைமேல் அமர்ந்து வந்த அம்மன் என்னும் வழக்கு குறுகி ஆலையம்மன் என வழங்கலாயிற்று. இந்த அம்மனை தரிசித்தால் மழலை பாக்கியம் கிட்டும், பிரிந்தவர் கூடுவர், வேண்டியது கிடைக்கும். தன்னை அபயம் என்று நாடி வந்தோரின் குறைகளை தீர்ப்பதில் இப்பூவுலகத்தில் அவளுக்கு நிகர் அவளே.